அப்படியே நவுந்து உட்காந்துருங்க. நீங்க ரெண்டு பேரும் பின்னாடி நவருங்க.
ஏ ஒர்க் ஆகுதா?
தெரியும் தரப்போ அவ்வளோ இடம் இருக்குது.
இரு. கை உன் கையை எடு ஃபஸ்ட்டு.
அரகர நம பார்வதி. இப்படியே பிடிங்க, இப்படியே பிடிங்க, அப்படியே வந்து உட்காரு. மீதி பேர் உட்காரு. அரகர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றே. அண்ணாமலையும் அண்ணா போற்றே. காவாய் கனக திரளே போற்றே. லோகநாயகி அம்மனுடைய ஆத்மநாதர் பொன்னார் திருவடி மலரடிகள். சிவா திருச்சிற்றம்பலம். பதிகம் 21, கோயில் மூத்த திருப்பதிகம். நாலு லைனப்பா. உடையால் உந்த நடுவிருக்கும், உடையால் நடுவே நீருத்தி அடியே நடுவே இருவீரம் இருப்பது ஆனால் அடியேவோ. முன் நின்று ஆண்டாய் எனை முன்னா யானோ அதுவே முயலூற்று பின் நின்று ஏவல் செய்கின்றேன் பிற்பட்டு ஒழித்தேன் பெம்மானே.
இது என்ன இப்படி வருது?
உகந்தானே அன்பு உட அடிமைக்கு முருகா உள்ளத்து உணர்விலிகேன் தகந்தான் அறியா முறையிட்டால் தக்க ஆறன்று என்னாரோ. முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் என் தனக்கும் வழி முதலே பழ அடியார் திரள் வாழ்குழுமே.
அரசே பொன்னம் பலத்தாடும் என்றுன் அருள் நோக்கி இறைத்து பொக்கு ஒத்து இரவு பகல் ஏசன் இருந்தே வேசற்றே.
இதில் வையா. போய் உக்காரு போ.
ஏசா நிற்பர் என்னை உனக்கு அடியான் என்று உன் பிறரெல்லாம் பேசா நிற்பர் யான் தானோ பேணா நிற்பேன் நின் அருளே. இறங்கோ நமக்கம் அம்பல கூத்தன் என்றென்று ஏமாந்திருப்பேனே. அரங்கற்பனை கற்பித்து ஆண்டாய் ஆழ்வார் இழிமாடு ஆவேனா. அருளாதொழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பாராரீங்கு பொருளாய் என்னை புகுந்தாட பொன்னே பொன்னம் பல கூத்தா.
நல்லா என்ன? எல்லாத்தையும் கவர் பண்றப்பா.
சிரிப்பார் களிப்பார் தேனேப்பார் திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பார் கேட்பார் மேச்சுவார் வெவ்வேறு இருந்து உன் திருநாமா.
செம்ம லிப்ஸ்டிக் பின்னாடி இந்த செயின்ல கறி
பேசக்கூடாது.
நல்காதொழியான் நமக்கு என்று உன் நாமம் பிதற்றி நயன நீர் மல்காவாய் குழறா வணங்கா மனத்தால் துருகி நல்காதொழியா நமக்கு என்று உன்னாம பிதற்றி நயனமே மல்காவாய் குழறா வணங்கா மனத்தால் நினைந்துருகே. ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே. சிவா திருச்சிற்றம்பலம் திருவாசகம் மணிவாசகர் பொன்னார் திருவடி மலரடிக.
போற்றி போற்றி
நாயன்மார்கள் பொன்னார் திருவடி மலரடிக.
போற்றி போற்றி
அண்ணாமலையார் பொன்னார் திருவடி மலரடிக.
போற்றி போற்றி
அம்பலுடன் ஆத்மநாதர் பொன்னார் திருவடி மலரடிக.
போற்றி போற்றி.
இந்த ஆவுடையார் கோயில்ல தான் மாணிக்க வாசகர் குரு தீட்சை பெற்ற இடம். அண்ணா காயல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அந்த மாதிரி இங்கே தான் மணிவாசகருக்கு சிவபெருமான் அவருக்கு திருவடியை காட்டிய இடம் இது ஆவுடையார் கோயில். இங்கே அதே மாதிரி குருந்த மரத்தடியில் உட்காந்த மாதிரி நாங்கள் இங்கே உட்காந்துருக்கோம். இப்போ குரு பாட்டு பாடப்போம். அனைவரும் குரு பாட்டு பாடுவோம். வந்து நான் பாட பாட பாடுவோம். விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா?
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 குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது,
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 அஞ்சாதே எனும் குரல் செவி கேட்குமா?
அஞ்சாத என குரலை செவி கேக்குமா?
நீ அஞ்சாதே என்னும் குரலை செவி கேட்குமா?
நீ அஞ்சாத என குரலை செவி கேக்குமா?
விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தின் நிழல் கிடைக்குமா?
நங்கூரம் போல் குருநாதன் கடைவிழி இருக்க,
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 இந்த சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா?
இந்த சம்சார புயல் கண்டு மனமஞ்சுமா?
இந்த சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா?
இந்த சம்சார புயல் கண்டு மனமஞ்சுமா?
கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால்,
கோடி ஜன்மம் நான் எடுப்ப குரு உந்தன் அருள் இருந்தால்,
கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால்,
கோடி ஜன்மம் நான் எடுப்ப குரு உந்தன் அருள் இருந்தால்,
உனக்கென்றே உனக்காக எனையாக்குவேன்,
உனக்கென்று உனக்காக எனையாக்குவேன்.
உனக்கென்றே உனக்காக எனையாக்குவேன்.
உனக்கென்று உனக்காக எனையாக்குவேன்.
விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா?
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 குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் உன் அடியில் வைத்தேன்,
நிஜமாக அன்பு வைத்த எனதெல்லாம் உன் அடியில் வைத்தேன்.
நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் உன் அடியில் வைத்தேன்.
நிஜமாக அன்பு வைத்த எனதெல்லாம் உன் அடியில் வைத்தேன்.
உன் விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா?
உன் விழியோர படகில்
உன் விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா அபய கரம் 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 கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
விழி கிடைத்தது அபய கரம் கிடைத்தது.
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 குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைத்தது.
குருநாதன்
மணிவாசகரின் நிழல் கிடைத்தது.
மணிவாசகரின் நிழல் கிடைத்தது.
மணிவாசகரின் திருவடி கிடைத்தது.
மணிவாசகரின் திருவடி கிடைத்தது.
தென்னாடுடைய சிவனே போற்றி. அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரானாய் போற்றி.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி.
சீர்
செஞ்சில்லை மண்டினில் ஆடி போற்றி. திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி.
பொறுபகுணத்தாரனே போற்றி.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி. செஞ்சில்லை மண்டினில் ஆடி போற்றி. காற்றாய் எங்கும் கலந்தாய் போற்றி. போற்றி போற்றி புயங்க பெருமான். போற்றி போற்றி பூரண பரண. போற்றி போற்றி புராண காரண. போற்றி போற்றி சை சை போற்றி. போற்றி போற்றி சை சை போற்றி. போற்றி போற்றி சை சை போற்றி. போற்றி போற்றி.
சிறப்பு.
போற்றி.
அத்தா.
இதுதான் இறை அருள்ன்றது. நானா வந்து ஒரு நடன காட்சி கொடுத்துட்டு போறாங்க பாரு. இதுதான் இறை அருள்.
அவங்க கிட்ட இருக்கிற அந்த திறமைக்கு கிடைச்ச கிஃப்ட் இங்க வந்து அவ ஆடினது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய். இந்தாங்க. இப்படியே தான் இருந்துச்சு.
சிறப்பா இருந்துச்சு.